அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 411வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 413வது 11வது நாளில் ஹமாஸுடைய கைகள் மிகவும் ஓங்கி இருக்கிறது. அதை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னதை நான் இரண்டொரு நாட்களாக காணொலியில் சொல்லி வருகிறேன். இப்பொழுது நார்தன் காசா, வடக்கு காசா தான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு போர்க்களம் என்பதையும் நான் அடிக்கடி சொல்லி வருகின்றேன். நார்தன் காசாவை பிடித்தே ஆக வேண்டும் என்று 5வது முறை அங்கே சென்றிருக்கிறார்கள். அதில் நேற்று நிறைய ஆம்புஷ் நடந்த இடங்களில், அதாவது திடீர் தாக்குதல் நடந்த இடங்களில் ஹெலிகாப்டர்கள் வந்து பிணங்களை புரட்டி சென்றிருக்கின்றன. ஆனால் சில நேரங்களில் ஏபிசி என்று சொல்லக்கூடிய ஆர்மர்ட் பர்சனல் கேரியரும் வந்திருக்கிறது. அதையும் தாக்கியிருக்கிறார்கள். அதில் இருந்தவர்களையும் அழித்திருக்கிறார்கள். இப்போ நார்தன் காசால, வடக்கு காசாவில் எங்கெல்லாம் இஸ்ரேலுடைய இராணுவம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போராளிகள் குழுக்களும் இருக்கின்றன. எப்படியோ அந்த இராணுவத்தினுடைய இராணுவ கும்பல்களை ஊடுருவி அந்த கும்பல்களுக்கு பின்னால் வந்து விடுகிறார்கள். பிஹைண்ட் the battle lines என்று சொல்லுகிறார்கள். பின்னால் வந்து இவர்கள் முன்னால் தேடி கொண்டு இருக்கும்போது இவர்கள் பின்னால் இருந்து தாக்குகிறார்கள். இந்த தாக்குதல்கள், அதில் விழும் இஸ்ரேலிய இராணுவத்தின் பிணம், இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறார், இந்த டனல்ஸ் எல்லாம் மிகவும் கட்டுக்கோப்பாக ஹமாஸுடைய கைகளில் இருக்கிறது. சுரங்கப்பாதைகள் எல்லாம், அதாவது அண்டர் கிரவுண்ட், பூமிக்கு கீழே அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த பாதைகள், அந்த இடங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது. அதனால்தான் அவர்களால் ஒவ்வொரு இடத்திலும் இஸ்ரேலிய இராணுவம் முன்னேறுவது போல அவர்களுக்கு வழிவிட்டு விட்டு பின்னாடி வந்து விடுகிறார்கள், தாக்கி விடுகிறார்கள், அழிந்து விடுகிறார்கள். அங்கே ஏற்படுகின்ற அழிவில் 1% கூட இஸ்ரேலிய இராணுவம் நமக்கு சொல்வதில்லை என்று சொல்லிவிட்டு இவர் அந்த டனல்ஸினுடைய இருப்பை பார்ப்பதற்கு சில முயற்சிகளை எடுத்து இருக்கிறார். அதில் என்ன சொல்கிறார்கள் என்றால், எல்லா சுரங்கப்பாதைகளும் கச்சிதமாக இருக்கின்றன, எதெல்லாம் சேதப்படுத்தப்பட்டிருந்ததோ அதை மீண்டும் கட்டியிருக்கிறார்கள். அதே போல் அவர்கள் எல்லா இடமும் தாக்க முடிகிறது என்று சொன்னால் ஒரு பெரும் கூட்டம் இளைஞர்கள் மீண்டும் அவர்களிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அதனால் புது ஆயுதங்கள், புது படை வீரர்கள் இவர்களை கொண்டு தாக்க முடிகிறது. அடுத்தது, அவர்கள் தங்களுடைய படைகளை எப்படி பிரித்திருக்கிறார்கள்? 3 பேர் சேர்ந்தால் ஒரு ஸ்குவாடு, பல இதில் ஒரே மனிதன் ஒரு ஸ்குவாட். அவர் சொல்லுகிறார், த பியாண்ட் the logic, எங்களுடைய கணக்குகளை எல்லாம் மீறி ஒரு தாக்குதல் நடக்கிறது. ஒரு கட்டடத்தில் டென்ஸ் ஆஃப் பாம்ஸ், 10-100 பாம்பு குண்டுகளை போடுகிறோம், அந்த கட்டடம் தகருகிறது, படைகளை கொண்டு வைக்கிறோம். அதன் பிறகு திடீரென ஒரு பக்கத்தில் இன்னொரு இடிபாடிலிருந்து ஒரு முஜாஹிதீன் வருகிறான். இது நேரடியாக நடந்ததை அவர் நேரடியாகவே வர்ணிக்கிறார். முஜாஹித் வருகிறான், அவனை நாங்களும் தாக்குகிறோம், அவனும் எங்களை தாக்குகிறான். கையில் காயம்படுகிறது, உடலில் காயம்படுகிறது. அதனால் அவன் கொண்டு வந்த ஹெவி வெப்பன் சொல்லக்கூடிய கனம் கூடிய ஆயுதங்களை எடுக்க முடியவில்லை. கையில் இருந்து ஒரு கிரனைடை எடுத்து எறிகிறான். அங்கே நமது படைகள் அத்தனையும் அழிந்தது. நான் காயம்பட்டு வெளியில் வந்தேன். அப்போ ஒரு முஜாஹித் 28-30 பேரை காயப்படுத்திட முடியுது. ஆனால் அவர்களுக்கு மேன் பவர் குறைவாக போதும்னா மேன் பவர் குறைஞ்ச மாதிரியும் தெரியல. நிறைய இளைஞர்கள் மீண்டும் வந்து அவர்களிடத்திலே சேர்ந்திருக்கிறார்கள். இது யஹியா சின்வார் எஃபெக்ட் என்று அவர் சொல்லுகிறார். யஹியா சின்வார் எப்படி சண்டையிட்டு ஷஹீதானாரோ அதே போல நாமும் சண்டையிட வேண்டும், ஷஹீதாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகிறார்கள். இது ஒரு முக்கியமாக ஒரு இடம். இன்னொரு தோல்வியை அவர் சொல்லுகிறார். இந்த தோல்விகளை எல்லாம் அவர் நெத்தன்யாகுவுக்கு கடிதமாக எழுதிட்டார். அது சொல்லுகிறார், நம்ம வந்து பல இடங்களை காசால பிடிக்கிறோம். காசா ஒரு பெரிய நாடு, இன்னும் ஒரு பிரம்மையை ஏற்படுத்திக்கிட்டால்தான் இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு 4 முனிசிபாலிட்டியை 411 நாளாக ஆயிரக்கணக்கான படைகளை கொண்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஆயிரக்கணக்கான படைகளை கொண்டு ஆக்கிரமிக்க பார்க்கிறார்கள். அதில் உள்ள இடங்களில் என்ன நடக்கிறது, உள்ளுக்குள்ளால் என்ன நடக்கிறது என்பதை சொல்கிறார். நம்ம சில இடத்த பிடிக்கிறோம், அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டுக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடும். ஆனால் நம்ம எந்த இடத்த விட்டுட்டு போகிறோமோ அந்த இடத்த ஹமாஸ் போராளிகள் பிடித்துக் கொள்கிறார்கள். ஹமாஸ் நம்ம அங்கே சொல்லும்போது ஒற்றை சொல்லல, அது Martyr Al Qassam brigades, Al Quds brigades, இந்த அன்சார் பிரிகேட் ஃபைட்டர்ஸ்னு வந்தாங்களே அவங்க தான் இப்போ பயங்கரமான நேரடி தாக்குதலை மேற்கொள்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இப்போ நம்ம பிடிச்ச இடத்தையெல்லாம் விட்டுக்கிட்டு அடுத்த இடத்துக்கு இது நம்ம கையில் தானே இருக்குது, நம்ம முன்னேறி போகணும்னு போகும்போது இந்த இடம் அவன் கையில் இருக்குது. ஏன்னா டனல்ஸ் அவனுக்கு ரொம்ப வசதியாக உதவி செய்யுது. இனி நம்ம திரும்ப வந்து அதை பிடிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் தேவைப்படுகிறார்கள். அதில் பாதியை நம்ம இழக்க வேண்டியது இருக்கு. ஆகவே இந்த போரில் இராணுவ வெற்றி என்பது கிடைக்க வாய்ப்பில்லை.
அடுத்தது இஸ்ரேலி ஃபோர்ஸஸ் வந்து எப்போவுமே ஒரு இடத்தை நாம் பிடிப்பதற்கு நிறைய படையை கொண்டு நிறுத்த வேண்டியது இருக்குது. ஏன்னா எந்த பக்கத்தில் இருந்து ஆம்புஷ் இவனோட தாக்குதல் வரும், எங்கே இவர்கள் ஒரு ஆம்புஷுக்கான ஏற்பாடை பண்ணியிருப்பாங்க. முதல்ல எஸ்தக் பிரீக்குங்கிறவர் சொன்னார், நீ காசால போனேன்னா டனல்ஸ் அவங்க கையில் இருக்கு, அதனால் ஆம்புஷ் ஆஃப்டர் ஆம்புஷ் தான் நடக்கும்னு. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது பாலஸ்தீன போராளிகள்னு நம்ம சொல்லும்போது ஹமாஸோடு போராடுகின்ற மற்ற போராளிகள் பயங்கரமான ஒரு ஈடுபாட்டையும் பயங்கரமான ஒரு இணங்கிய ஒருங்கிணைப்பையும் பிணைப்பையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது நேற்று அஸ்லான்ங்கிற ஏரியாவில் ஒரு மர்காவா டேங்கை அழிச்சிருக்காங்க. அது வந்து நார்தன் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய மெயின், நார்தன் காசாவுக்கு போகக்கூடிய மெயின் வழியில் நின்று இருக்கு. அதை ஒன்று அழித்தது அந்த முஜாஹிதுகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவில். அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் எந்த இதுவும் போக முடியலை. இதுக்கிடையில் இந்த கிவாத்தி பிரிகேட்ஸ்னு ஒன்று, அந்த பிரிகேட்ஸு திடீர்னு வந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க ஜபாலியாவில். ஜபாலியா, பைத் லோஹியா, அந்த ரெண்டும் தான் இப்போ போர்க்களம். ஜபாலியாவில் திடீர்னு ஒரு பெரிய ஃபோர்ஸ் வந்துருக்கு. 2 பேர் நின்று சண்டை போட்டிருக்கான். 28 பேரை அவர்கள் காயப்படுத்தியும் அழித்தும் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலி மீடியா என்ன சொல்லுதுன்னு சொன்னால், 2 பேர், அவர் என்ன சொல்லாருன்னா, நம்ம 30 பேர் இறந்தால் 2 பேருங்கிறோம். கமாண்டர்ஸு நிறைய பேரை நம்ம இழந்துட்டோம். அவங்க தான் அந்த ஃபீல்டு நாலேஜ் உள்ளவங்க. இப்போ இருக்கிறவங்க அப்பாவி. எந்த அளவுக்குன்னா பெண்கள் பிரிகேட்ஸு போய் பணமாகறாங்க. இந்த அளவுக்கு காசாவில் நாம் ஒரு பயங்கர பிரச்சனையை எதிர்கொள்கிறோம். அடுத்தது இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு 50 கமாண்டர் சேர்ந்து நத்தியானுவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. என்னவென்று சொன்னால், ஏற்கனவே ஒரு 100 பேர் எழுதுனாங்க, இப்போ ஒரு 50 பேர் கடிதம் எழுதுகிறாங்க. என்னன்னு சொன்னால், இனிமேலும் நாம் காசாவில் தாக்குதலை தொடர்ந்தால் ஹாஸ்டேஜஸ் எல்லோருமே இறந்து போவார்கள், நமக்கும் அதிகமான சேதம் வரும். ஆகவே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலம்தான் நீங்கள் காசாவில் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்க முடியும். அதை நீங்கள் முயற்சி செய்வது நல்லது. இதை நாங்கள் வந்து ரொம்ப சின்சியராக சொல்கிறோம். உடனே நத்தியானு என்ன செய்தான்னா, பாலஸ்தீனத்தில் $5 மில்லியன் தரேன் உங்களுக்கு காசால யாராவது ஒரு ஹாஸ்டேஜை மீட்டு தந்தா அல்லது அவர் இருக்கக்கூடிய இடத்த சொன்னால் $5 மில்லியன் தரோம்னு சொல்லியிருக்கார். அப்போது இந்த டாலருக்கு அங்கே விலை போகிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா காசம் பிரிகேட்ஸ்ட கொஞ்சம் பேர், பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதுங்கிற அல் குஸ்ட கொஞ்சம் பேர், இப்படி பிரித்து வைத்து இருக்கிறார்கள். இப்போ ரஷ்யாவில் இருந்து, ரஷ்யாவில் உள்ள ரஷ்யன் பார்ன் இஸ்ரேல் சிட்டிசன், ரஷ்யாவில் பிறந்த இஸ்ரேலிய குடிமக்கள் 2 யூதர்களை விடுவிக்கணும்னு சொல்லி புட்டின் கேட்டார். அதுக்கு இவங்க ஒத்துக்கிட்டாங்க. அவர்கள் வந்து பேரை சொன்னோடனே அவர்கள் பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதியிடம் பத்திரமாக இருக்கிறார்கள். ஏன்னா இப்போ பத்திரமா இருக்கானா உயிரோடு இருக்கானா இல்லையான்னு தெரியணும். நான் வெளியில் வந்து நமக்கு ஒரு 90 பேர் உயிரோடு இருக்கணும்னு கணக்கு வருது. ஆனால் சர்வதேச அமைப்புகளும் மற்ற கணக்கர்களும் 53 பேருக்கு மேலே உயிரோடு இல்லைங்கிற ஒரு தகவலும் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்போ அவங்க துல்லியமாக கணக்கை கையில் வச்சுருக்காங்க. பல்வேறு குழுக்கள்கிட்டையும் இருக்குது. நீ $5 மில்லியன் கொடுத்தா எல்லாரும் வாங்கிட்டு உன்னை ஏமாற்றிட்டு போவான். அதான் நடக்கும். அடுத்தது இது வந்து இந்த கடிதத்துக்கு ஒரு பதில் அவர் சொல்லிட்ட மாதிரி ஹாஸ்டேஜஸை மீட்கிறது ரொம்ப சின்சியராக தான் இருக்காருங்கிற காட்டிக்கொள்வதற்காகவே அவர் இதை செய்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது மேற்கரையில் நேற்று இஸ்ரேலிய இராணுவம் நிறைய கட்டடங்களை இடித்திருக்கிறது. ஜெனில் நடந்த சண்டையில் இஸ்ரேலிய ஆர்மியினுடைய ஒரு வாகனம் அதில் ஃபுல்லாக சோல்ஜர்ஸ் ஏற்றிட்டு வந்திருக்கான், அடித்து தவிர்த்துட்டான். அடிச்சுக்கிட்டு அவனும் ஷஹீதாயிட்டான். அதே மாதிரி பல இடங்களில் இந்த ரேமிங் ஆப்ரேஷன் இருக்கு பாருங்கள், வாகனங்களை கொண்டு வந்து இடிப்பது, இது நடந்துருக்கு. இதில் இனம் புரியாத ஒரு செயல் என்னன்னா, இந்த செட்டிலர்ஸ் வந்து ஒரு 20 வெஹிக்கிளை எரிச்சிருக்கணும் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹவுஸுக்கு முன்னாடி. அது எதுக்குன்னு தெரியல. அது வந்து நிச்சயமாக பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது இல்லை. ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ்லாம் அங்கே பெரும்பாலும் யூதர்களுடைய கைகளில் இருப்பது. எதுக்கு எரித்தானோன்னு தெரியல. ஒரு ஆதங்கத்தில் இல்லைன்னா எங்களை பாதுகாக்க முடியலன்னு எரித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த நார்தன் இஸ்ரேலில் இருந்து வந்தவங்க இப்போ வன்முறையில் ஈடுபடுகிறார்கள்னு ஹரஸ் என்ற பத்திரிகை, இஸ்ரேலிய பத்திரிகை சொல்லுகிறது. அவனை இப்போ விரக்தி வயமாயிட்டான். அதனால் இப்போ இஸ்ரேலிலேயே குழப்பத்தை உண்டு பண்ணதும் இஸ்ரேலில் உள்ள வாகனங்களை எரிப்பதையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று அரஸ் பத்திரிகை சொல்லுகிறது. அடுத்தது நம்ம ஹிஸ்புல்லா களத்துக்கு வந்தால், ஹிஸ்புல்லாவின் சார்பில் இதுவரைக்கும் 3541 லெபனான் மக்கள் பாலஸ்தீன மக்களுக்காக தங்களுடைய உயிரை தந்திருக்கிறார்கள். பாலஸ்தீன்லேயும் ஒன்றும் ஹமாஸுக்கு, அதாவது காசா மக்களுக்காக, காசாவில் ஒன்றும் சும்மா இருக்கலை, தொடுத்து தாக்கிட்டு தான் இருக்கேன். 43,985, அதாவது ஒரு 15 பேர் குறவு 44,000க்கு. காயம்பட்டவர்கள் 1,04,092 பேர். நித்தம் தாக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு 10 பேரையாவது கொலை செய்யாமல் அவன் இஸ்ரேல் இருப்பதில்லை. ஆனால் அதை விட அதிகமாக பிணத்தை அள்ளி செல்கிறான். அங்கே காசமுடைய சண்டை, அதாவது அல்குஸ் பிரிகேட்ஸும் அல் காசம் பிரிகேட்ஸும் சண்டை போடுது, எங்களால் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ வேறு இப்போ ஹமாஸை பற்றி எழுதுறதுக்கு முன்னாடி என்ன தலைப்பு போடான்னா, பியாண்ட் லாஜிஸ் ஆல் லாஜிக், எல்லா காரண காரியங்களுக்கும் அப்பால் நின்று நடக்கக்கூடிய சண்டை என்று சொல்லுகிறார்கள். ஹிஸ்புல்லாவுக்கு வந்தால் தொடுத்து குண்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் அங்கே அவன் இப்போ எத்தனை லெபனான் மக்களை பைரூத்தினுடைய சுபர்பு புறநகர்களில் தான் அந்த தாக்குதல் நடக்கு. இப்போ அது ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன்னா இவங்களுடைய தாக்குதல் ரொம்ப முன்னேறிட்டு வருது. அதில் ஒரு 3 ஆர்டிலரி ஃபோர்ஸ் ஒன்றாக சுற்றி, 3 இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸஸ், 3 காலால் படை குரூப்பு ஒன்றா மாட்டிருக்கு. அதை முதல்ல சரவுண்ட் பண்ணி அடிச்சிருக்காங்க. அதை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு, அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு, அதாவது முதல்ல ஒரு காலால் படையை சுற்றி வளைச்சி அடிச்சிருக்காங்க. அவ்வளோ பேரும் காயம், இவன் இஸ்ரேல் காயம் தான் சொல்லுவான், அவ்வளோ பேரும் இறந்துருக்க தானே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா க்ளோஸ் ரேஞ்ச் சண்டை, ரொம்ப பக்கத்தில் நின்று சண்டை. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அவங்க இடத்துல சண்டை போடுறதுக்கு இன்னொரு குரூப் வந்திருக்கு, அந்த குரூப்பையும் அழிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்கள்ட்ட குரூப் இல்லை, இந்த பாடியை பிறக்கிறதுக்காக வர்றது போல் ஏபிசியில் வந்திருக்காங்க, ஆர்மர்ட் பர்சனல் கேரியரில் வந்திருக்காங்க, அதையும் அடித்து தீர்த்துருக்காங்க. இப்போது இந்த மொத்த ரவுண்டப்பில் 100க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்க முடியும் என்று இராணுவ நோக்கர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலு 28 பேர் காயம்பட்டாங்க, 24 பேர் இறந்தார்கள் என்ற ஒரு கதையை சொல்லி கொண்டு இருக்கிறது. இப்போ இஸ்ரேலோட இராணுவத்தில் உள்ளவங்களே சொல்கிறாங்க, நம்ம 30-40 பேர் இறந்தால் 2 பேருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்மளே நாம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம்னு இதை ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. அடுத்தது சில செக்யூரிட்டி இன்சிடென்ட், இவங்களுக்கு உள்ளாலேயே நடக்கக்கூடிய தவறுகள் 2 இடத்துல நடந்திருக்கு. 18 பேர் ஒரு இடத்துல இறந்திருக்காங்க, இன்னொரு இடத்துல எத்தனை இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தார்கள் என்பதை சொல்ல வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பர் கலீல் தொடுத்து தாக்குதல் 146வது படைப்பிரிவையும் தாக்கியிருக்கிறார்கள். சதா சர்வகாலமும் சைரன் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல் தான் தாக்கிய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவுடைய commander of the tank unit, tank யூனிட்டினுடைய, அதாவது இந்த பீரங்கி படையினுடைய தலைவரை நாங்கள் ஷஹீதாக்கி விட்டோம் அல்லது கொலை செய்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. ஹிஸ்புல்லா சாதாரணமாக ஒத்துக்கிடக்கூடியது தான், ஆனால் அவர்கள் இதுவரைக்கும் அதை கன்ஃபார்ம் பண்ணலை. அடுத்தது ஹிஸ்புல்லா இந்த பேச்சுவார்த்தையை பற்றி சில தகவல்கள் இருக்கிறது. அதற்கு முன்னால் ஹனீன் இந்த இடத்தில் 2 ஆம்புஷுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஹிஸ்புல்லா. அதில் 120 பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். நேற்று நீங்கள் கணக்கு பார்த்தா ரெண்டுலேயும் சேர்த்து நம்மளுடைய ரஃப் எஸ்டிமேட்டு ஒரு 500 பேருக்கிட்ட வரும். எங்கே லெபனான் பார்டர்லேயும் இங்கேயும். இதில் இப்போ இராணுவ அதிகாரிகள் இஸ்ரேலில் இராணுவ பத்திரிகைகள் எழுதுறது மாதிரி இந்த கணக்கில் எதெல்லாம் சேராதுன்னா, தூரத்தில் இருந்த கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி ஆர்மின்னு சொல்லி அடிக்கிறாங்களே அது சேராது. செட்டில்மெண்ட்ஸ் அடிக்க வெக்கேட் பண்ணுறாங்களே அது சேராது.
அவர்கள் தீயை கொளுத்தி வைக்கிறாங்களே, தாக்குதலில் தீ எரியுத அந்த இடங்கள் சேராது. இப்படி நிறைய இடங்களை தவிர்த்து நேரடியாக இறப்பதை கணக்கு போட்டு சொல்லுகிறார்கள். ஆக இப்போ ஈராக்கில் இருந்து ஹிஸ்புல்லா, ஈராக் ஹிஸ்புல்லா இஸ்ரேலை தாக்கியிருக்கு 2 நாளைக்கு முன்னாடி. எந்த சேதாரமும் இல்லைன்டான். இன்னைக்கு சொல்கிறான் 24 பேர், 24 இஸ்ரேல் இராணுவத்தினர் இறந்தார்கள், 40 பேருக்கிட்ட காயம்பட்டார்கள், அதனால் ஈராக்கை நான் தாக்குவேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் ஈராக் ஃப்ரண்டையும் ஒன்று புதுசாக ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தெல்லாம் ஏன்னா இந்த வார் எக்ஸ்பேண்ட் ஆகிற வரைக்கும் தான் இந்த தண்டனைகளில் இருந்து அவன் தப்பிக்க முடியும். அதனால் எந்த சீஸ்ஃபயரையும் ஒத்துக்கிட்டது இல்லை. சீஸ்ஃபயருக்கு இப்போ ட்ரை பண்ணுறான் ஹிஸ்புல்லாவோட. ஆனால் கண்டிஷன் என்னன்னா, ஹிஸ்புல்லா லிட்டானி ரிவருக்கு அந்த பக்கம் போயிடணும். அப்போ நான் நார்தன் காசாவில் இருந்து போனேன். இப்போ அவர்களெல்லாம் ரிஃப்யூஜிஸ்ன்னு அழைக்கிறாங்க. இஸ்ரேலில் முதலாக ரிஃப்யூஜிங்கிற வார்த்தை இஸ்ரேலுக்குள்ளாலே பயன்படுத்தப்படுகிறது. நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் இருந்து போகக்கூடியவங்களெல்லாம் அகதிகள் என்று அழைக்கின்ற ஒரு பழக்கம் வந்திருக்கிறது. சதா சர்வகாலமும் நார்தன் இஸ்ரேலில், வடக்கு இஸ்ரேலில் சைரன் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. கலீலி போன்ற இடங்கள், மியூட்டுலா போன்ற இடங்கள், கிரியத்துங்கிற இடத்துல எல்லா எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டையும் காலி பண்ணிட்டாங்க. ஆகவே இப்பொழுது அவர்கள் ஒரு அப்பர் ஹேண்டோடு இருப்பதால், அவர்களுக்கு ஒரு இராணுவ பலம் மிகைத்து நிற்பதால் அவர்களோடு எந்த பேச்சுவார்த்தையும் எடுபடாது என்று சொல்லுகிறார்கள். இப்போ அமெரிக்கா சில வேலைகளை செய்யுது. நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வந்த அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயர், அதாவது எந்த நிபந்தனையும் இல்லாமல் இஸ்ரேல் உடனே தாக்குதலை நிறுத்த வேண்டும். எங்கள் காசால போர் ஒரே ஒரு நிபந்தனை தான், போராளிகளுக்கு போர் முட்டாக நிறுத்தப்படும், நீங்கள் ஹாஸ்டேஜஸை விட்டுறணும். ஆனால் மற்ற இதெல்லாம் அதில் சொல்லப்படலை. இஸ்ரேலிய படைகள் காசால இருந்து ஃபுல்லாக வெளியில் வந்துடணும், உணவுப் பொருட்களை மற்றதையும் தாராளமாக அனுமதிக்கணும்னு. இப்போ அவன் அனுமதிக்க ஒன்றும் இல்லை, இவனாலே போய் எடுத்துகிட்டு வந்துடான். பசித்தவனுக்கு பார்டருக்கு அந்த பக்கம் உணவு இருக்குன்னு சொன்னால் விடுவானா? அவன் பட்டு போய் சண்டை போட்டான், எடுத்துகிட்டு வந்தான். இஸ்ரேலிய இராணுவமும் ஒன்றும் செய்யலை. அதை சிலர் பெருந்தன்மைங்கிறாங்க, சிலர் வந்து கையாலாகத்தனங்கிறாங்க. ஏதோ ரெண்டில் எது நடந்தாலும் உணவுப் பொருட்கள் வந்து சேர்ந்துருது. அப்போ நேற்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு குழு அதை தீர்மானத்தை கொண்டு வந்து பாதுகாப்பு குளத்தில் பாதுகாப்பு சபையில் இருக்கக்கூடிய 5 உறுப்பினர்கள் அல்ல, அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 12 பேர் போடுவாங்க. அதில் 10 பேர் கொண்டு வந்த அந்த இதை வீட்டோ பவர் போட்டு 5வது முறையாக வீட்டோ என்ற தடை உத்தரவை பயன்படுத்தி தடை செய்துக்கிட்டு என்ன தெரியுமா செய்யுது அமெரிக்கா? கத்தருக்கு அழுத்தம் கொடுக்குறான்.
கத்தருக்கு அழுத்தம் கொடுத்து நீ அவங்க லெபனானையும் இல்லை ஹிஸ்புல்லாவையும் ஹமாஸையும் நான் சொல்லக்கூடிய கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட வைன்னு அதுக்கு அழுத்தம் கொடுக்குறான். அவன் சொல்லிட்டான், தேவையில்லாமல் என்னை போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க, சும்மா பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு எங்கள் டைம் வேஸ்ட் ஆகுது, எங்கள் பணம் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா நீங்கள் நிரந்தரமான ஒரு இதுக்கு வரமாட்டேங்கிறீங்க, நீங்கள் சொன்ன வார்த்தைகளை பின்வாங்குறீங்க, அதனால் உங்களை நம்ப முடியாதுன்னு கத்தர் சொல்லிடுது. அடுத்தது, அமெரிக்காவில் சில மருத்துவர்கள் காசாவில் நடப்பது மிகப்பெரிய இனப்படுகொலை அல்லது கூட்டுப்படுகொலை என்று பேசுகிறார்கள். அவர்களை கைது செய்திருக்கிறது அமெரிக்கா. மிஸ்டர் டாக்டர்ஸு, நீங்கள் வந்து அதை பற்றி பேசக்கூடாது, அது ஜெனோசைடா கூட்டுப்படுகொலையா இல்லையாங்கிறத அரசாங்கம்தான் முடிவு செய்யும் என்று ஒரு சர்வாதிகாரத்தை அங்கே செலுத்தி இருக்கிறது. ஆனால் பிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய பாய்காட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து நல்ல அந்த இயக்கம், இஸ்ரேலிய பொருட்களை வாங்காதீர்கள், இஸ்ரேலில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, யாரும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் அதில் அந்த பொருட்களை வாங்காமல் அந்த கம்பெனியை நஷ்டப்படுத்துங்க என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இப்போ உலகம் முழுவதும் பெரிய அளவில் பலம் பெற்றிருக்கிறது. இது இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தை பயங்கரமாக தாக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போலவே சிரியாவில் போய் அட்டாக் நடத்தியிருக்கான் யார்? இஸ்ரேலு. அதில் 36 பேர் இறந்திருக்கிறார்கள், 50 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இது எங்களுடைய உரிமைகளை மீறி நடந்த தாக்குதல் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படி எல்லா ஃப்ராண்ட்லையும் பெரிய தோல்வி. ஒரு தோல்வியை 2 கடிதங்கள் மூலமாக, முன்னாடி ஒரு 100 பேர், இப்போ ஒரு 100 பேர், முன்னாடி எழுதினவன் 100 பேர் எழுதும்போது ஹாஸ்டேஜஸை மீட்பது நம்மளுடைய கைகளில் இல்லை, நம்பர் 1. ரெண்டாவது, நமது இராணுவ வீரர்களை, இராணுவத்தை சார்ந்தவர்களை, இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த வீணாக பலி கொடுக்கிறோம், எங்களுக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அங்கிருந்து வந்தவன் சொன்னான்ல, நான் காசா விட்டு வந்து விட்டேன், ஆனால் காசா என்னை விட்டு போகவில்லைன்னு. இந்த பீதியும் பயமும் இந்த கடிதத்திலும் தொனிக்கிறது. இதனிடையே ஹிஸ்புல்லா கடையில் உளவு பார்ப்பதற்கு ஒரு விஞ்ஞானி, 70 வயசான விஞ்ஞானியை இந்த கோலானி பிரிகேட்ஸ் அனுப்பியிருக்கிறானோ, அந்த விஞ்ஞானியை அவன் போய் அவனை ஒரு வீட்டில் போய் இருக்க சொல்லியிருக்கானோ, பிறகு இவனுக்குள்ளால குழப்பம், அந்த வீட்டையே குண்டை போட்டு அழித்து அவனும் இறந்து போயிட்டான். என்விச்ன்னு சொல்கிறாங்க அவருக்கு பேரை. இந்த முக்கியமான ரிசர்ச்சர் ஆய்வாளர் இறந்ததற்கு கோலானி பிரிகேட்ஸோட கமாண்டர் தான் காரணம் என்று ஒரு குற்றச்சாட்டையும் இருக்கிறது. இப்படி இந்த யுத்தம் பல டைமென்ஷன்லையும் போயிட்டு இருக்கு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.